Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இப்போ ரீசண்டாக இந்த ஒன் வீக்கில் வந்து நான் வந்து ஒரு gold பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ இப்போ இது வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. எப்படி வாங்கியிருக்கேன், என்னென்னலாம் செக் பண்ணி வாங்கினேன் அந்த கடையில் வாங்கும் போதில் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் 1, 2023லேருந்தே HUID hallmark உள்ள நகைகளை மட்டும்தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்லேயும் எல்லா கடைகள்லையும் HUID அப்படிங்கிற ஒரு identification number, unique identification number, ஒவ்வொரு நகைக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்குது. இந்த எழுதியிருக்கேன் பாருங்கள், HUID hallmark unique identification number. இந்த HUID வந்து கோல்டுக்கு மட்டும்தாங்க, சில்வருக்கெலாம் கிடையாது. இது வந்து ஏப்ரல் 1, 2023லேருந்து எல்லா கடைகளையும் கண்டிப்பாக இந்த HUID உள்ள நகைகளை மட்டும்தான் விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ HUID என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு 6 டிஜிட் நம்பருங்க. ஆல்ஃபபெட்ஸும் வரும், நம்பர்ஸும் கலந்து வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு போத் நம்பர்ஸ் அண்ட் லெட்டர்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த HUID மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் அந்த HUIDனா எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பீமாவில் வாங்கினது தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு வளையலுங்க. பழசை போட்டுட்டு புதுசு எடுத்தது தான். புதுசாக எதுவும் காசு கொடுத்து வாங்கலை. இது பழைய வளையலை கொடுத்துட்டு புதுசாக வாங்கினது. ஸோ நான் 2xல வச்சு காமிக்கிறேங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ 22 கேரட் அந்த BIS hallmark அந்த ட்ரையாங்கிள் சிம்பிள் இருக்காங்க, அது செக் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து 22 கேரட், 22 கேரட் அது 916ன்னு எழுதியிருக்கா. அது இந்த நம்பர் தாங்க.
YVXGM6 something போட்டிருக்கல இந்த நம்பர். இது வந்து ஒரு யூனிக் நம்பருங்க. இந்த நம்பரை நான் நோட் பண்ணி எப்படி இதை வந்து செக் பண்ணணும்னு சொல்கிறேங்க. இதுக்கு ஒரு ஆப் இருக்குது, BIS கேர்னு ஒரு ஆப் இருக்குங்க. அதில் போய் செக் பண்ணோம்னா இந்த நகை யார் செஞ்சாங்க, இது என்ன நகை, எல்லா டீட்டெயிலும் இருக்கும் உங்களுக்கு. அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் BJP, அதாவது பீமா ஜுவல்லர்ஸில் வாங்கின நகைங்க. அதனால் அவங்களோட சிம்பிள் BJP. So இந்த ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் செக் பண்ணி தான் வாங்கணும். இது ஒரு சின்ன நகை, எது எடுத்தாலும் கண்டிப்பாக இது எல்லாமே இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு BIS hallmark check பண்ணணும். அடுத்து 22 கேரட் 916 அப்படிங்கிறத செக் பண்ணணும். அடுத்து அந்த 6 டிஜிட் நம்பர், அதுதான் HUID நம்பருங்க. அடுத்தது அந்த BJPன்னு எழுதியிருக்கல, அந்த வந்து அந்த நகைக்கடையோட இது உங்களுக்கு. இது எல்லாத்தையும் கண்டிப்பாக செக் பண்ணி வாங்குங்க நீங்கள். ஸோ இது வந்து மொதல் வளையலுங்க. ஃபஸ்ட்டு வளையலில் நம்ம இதை பார்த்தோம். இப்போ இந்த வளையலை வச்சுட்டுங்க நான் ரெண்டாவது வளையல் எடுத்திருக்கேன். ஸோ இதுலேயும் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வேறு நம்பர்ஸ் இருக்குது, ZME GML அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து இது ரெண்டாவது வாங்கின நகைக்குரியதுங்க, ரெண்டாவதாக உள்ள பேங்கிள்குரியது. ஸோ இதே மாதிரி இது ஒரு சின்ன கம்மல் வாங்கியிருந்தோங்க. ஸோ இந்த கம்மல்லையும் பார்த்திங்கன்னா பின்னாடி இந்த இடத்துல வந்து 916 மட்டும்தாங்க எழுதியிருக்கு. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 916 எழுதியிருக்கு. அங்கே பாருங்கள் BJP அப்படின்னு எழுதியிருக்கா, பீமா ஜுவல்லர்ஸ் அது. அதுக்கப்புறம் அந்த சின்னதாக டப்பா மாதிரி போட்டு அதில் இருக்குது பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பு 22 கேரட் 916. அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த unique number STC some UBIN something போட்டிருந்ததுங்க. So இதே மாதிரி இன்னொரு கம்மல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேறு நம்பர் தாங்க எழுதியிருக்கோம். ஸோ ஒரு ஜோடி அப்படின்னாலும் ஒரு ஒரு கம்மலுக்கும் ஒரு ஒரு நம்பர் தான் எழுதியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ACEW72 அப்படின்னு இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ACEW72ன்னு அந்த BIS care ஆப்பில் போய் போட்டிங்கன்னா நமக்கு வந்து இது என்னது, பெண்டன்ட்டா ரிங்கா அந்த அதுவும் வரும் நமக்கு என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இது ஒரு 4 கிராம்ஸ் இருந்த கம்மல் தாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு 16% வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அப்புறம் கிராமுக்கு 100 ருபீஸ், ஓல்டு கோல்டுக்கு ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி குறைச்சதில் இது வந்து ஒரு 11.5 அந்த மாதிரி வேஸ்டேஜ் விழுந்தது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து டனிஷ்கில் வாங்கின ஒரு 18 கேரட் நகை தாங்க இது. இது 22 கேரட் கிடையாது, 18 கேரட்டு தான். mia ப்ராடக்ட்டு. அவங்க வந்து கலெக்ஷன் mia collection வச்சுருப்பாங்க. அது வந்து மோஸ்ட்லி 14 கேரட் 18 கேரட் தாங்க இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு போடுறது, அப்புறம் ரஃப்யூஸ்க்கு நம்ம டெய்லி யூஸ்க்கு போடுற செயின், இதெல்லாமே வந்து இதில் எடுக்கிறப்ப நமக்கு 18 கேரட்டோட ரேட்டு தான் போடுவாங்க. ஸோ இது வந்து அரௌண்ட் 30,000 கிட்ட வந்தது. 5 கிராம்ஸ் உள்ளது வந்து 30,000 கிட்ட வந்தது. பட் ரஃப்யூஸ்க்கு வந்து நல்லாவே இருக்குங்க இது. கொஞ்சம் காப்பர் அதிகமாக கலந்துருக்கும், அதனால் நமக்கு இது நல்லாவே இருக்கும். ஸோ 18 கேரட்னா 18K 715 பக்கத்தில் போட்டிருப்பாங்க. நமக்கு 22 கேரட்னா 22K 916ன்னு போடுற மாதிரி இது வந்து 18K 750 அப்படின்னு போட்டிருக்கணுங்க அங்கே. ஸோ இதோடைய கிராஸ் வெயிட், நெட் வெயிட் எல்லாமே சேம் தாங்க. ஏன்னா ஸ்டோன் எதுவுமே இதில் கிடையாது. ஸோ கிராஸ் வெயிட்டும் நெட் வெயிட் எல்லாமே 4.858 மில்லிகிராம் அந்த மாதிரி இருந்ததுங்க. 5 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் கடைக்கு போனதுமே நீங்கள் கடைக்காரர்கிட்ட கேளுங்க, இங்கே BIS hallmark HUID அது எல்லா நகையிலையும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேளுங்கங்க. நீங்கள் அவங்கள்ட்டே வந்து அந்த லென்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க அவங்களுக்கு பார்க்குறதுக்கு. அந்த நீங்கள் பழைய நகையெல்லாம் போட போனீங்கன்னா அவங்க அதில் பார்ப்பாங்க, உங்கள் இது என்ன இது அப்படின்னு சொல்லி அந்த லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த லென்ஸை கொண்டு வாங்க, உங்கள் கடையில் என்ன நகையில் வந்து இருக்கா, HUID இருக்கா, எனக்கு காமிங்கன்னு சொல்லி கேளுங்க. அது உங்களோட ரைட்ஸ் தான், நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ HUID உள்ள நகை தான் வாங்கணும். BIS hallmark அந்த 22 கேரட் HUID உள்ள நகை தான் வாங்க போகிறீங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா கடைகள்லையுமே இது இருக்க தாங்க செய்யுது. ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து KDM நகை அப்படிங்கிறது இருந்தது. இப்போ பேங்க்குக்கு போனால் கூட நமக்கு 22 கேரட் இருந்தால் தான் நமக்கு அந்த ஃபுல் அமௌண்ட்டு தர்றாங்க. ஸோ நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக போன வருஷம் ஏப்ரல் 1, 2023, இப்போ இந்த வருஷத்தோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த HUIDங்கிறது அடுத்து செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த 18K 715 போட்டிருக்கா, 18 கேரட்னா அந்த 3VZY1Zன்னு எழுதியிருக்கு பாருங்கள். நான் இந்த நம்பரையும் அந்த BIS care ஆப்பில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுலேயே வந்து 18 கேரட்டுன்னு வந்துடும் உங்களுக்கு அது. ஸோ இப்போ அடுத்து இந்த அட்சய திதிக்கு கண்டிப்பாக எல்லாருமே நகை வாங்குவீங்க, வாங்கணும்னு நானும் விருப்பப்படுறேன். ஸோ அப்படி வாங்க போகிறப்ப கண்டிப்பாக இந்த இதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. இனிமேல் வர்ற காலத்தில் நம்ம வந்து பில் வந்து கரெக்டாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி நம்ம வாங்குகிற நகையில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் வாங்கணும் நீங்கள். ஸோ உங்கள் மொபைலில் வந்து இந்த மாதிரி ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. அங்கே சர்ச் பட்டனில் வந்து bis care app, BISன்னு அடிச்சிங்கனாலே வந்துடும். இந்த கேர் ஆப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கோங்கங்க. இந்த இருக்குது அந்த hallmark சிம்பிளோடு வருது பாருங்கள், அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கங்க. ஸோ இது ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓப்பன்.
ஸோ அதிலே அந்த ஆப்லேயே வந்து எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கங்க. இதில் verify licence detail, verify HUID, இந்த ஹெச்யூஐடியை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Verify HUID. So enter HUID. So நான் வந்து இப்போ எழுதி வச்சுருக்கேங்க அந்த நம்ம பார்த்தது. இது வந்து ஃபஸ்ட்டு அந்த செயின், தனிஷ்கில் வாங்கின செயினுக்குரிய Huid நம்பர். ஸோ அதை வந்து நான் இதில் டைப் பண்ணுறேன். ஸோ இதில் மேலே தெரியுது பாருங்கள், ஜுவல்லர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த கடையில் வாங்குனீங்களோ அந்த கடையோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே அவங்க hallmark பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க அந்த சென்டர் நேமு. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா அது ஒரு செயின் எப்போ செஞ்சுருக்காங்கன்னா 8/8/2023 அன்றைக்கி செஞ்சிருக்க டேட் ஆஃப் ஹால் மார்க்கிங் அது. ஸோ 18 கேரட் 750 அப்படிங்கிறது வந்து 18 கேரட்டுக்கு, 22 கேரட்னா 916, 18 கேரட்னா 750 அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து அந்த பேங்கிளுக்கு நான் மார்க் பண்ணி வச்சேன் இல்லைங்க, அந்த நம்பரை வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ ரெண்டு பேங்கிளுக்குமே ஒரு ஒரு ஐடி இருக்குது உங்களுக்கு. ஸோ ரெண்டுமே பேங்கிள்னு வருதா, ரெண்டும் வந்து ஒரே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கீழே வருதா, ஏன்னா ஒரே கடையில் வாங்கினது தான். ஸோ அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கீழே வருதா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணலாம் நம்ம. ஸோ இந்த ஹெச்யூஐடிங்கிறது வந்து 24 கேரட்டுக்கு கூட உண்டுங்க. 24 கேரட்னா 24K 995 அப்படின்னு வந்திருக்கும் உங்களுக்கு. 23 கேரட்னா 22K 958 அப்படிங்கிற நம்பர் வரும். 20K அப்படின்னா 20 கேரட்னா 833 அப்படின்னு வரும் உங்களுக்கு. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா பேங்கிள் உங்களுக்கு நம்ம எடுத்தது வந்து பேங்கிள் 16/2/2024. ஸோ இந்த பிப்ரவரியில் தான் அவங்க hallmark பண்ணியிருக்காங்க அந்த நகையை. 22K 916 நமக்கு. ஸோ இதே மாதிரி அந்த ரெண்டாவது பேங்கிளுக்கும் நம்ம என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த செகண்ட் பேங்கிளுக்குரிய Huid number அடிக்கிறேங்க. சர்ச் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நீங்கள் ஆப்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு நகையும் கடைக்கு போகிறப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே உங்களை வந்து நிறையா நீங்கள் சேதாரம் இதெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணிங்கன்னா அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லா ஒரு பார்கெயின் பண்ணுறப்பையும் உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த பேங்கிலும் அதே பத்மாவதி ஹால்மார்க்கிங் சென்டர் அப்படின்னு சொல்லி அந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ நம்ம எடுத்த நகை வந்து ஒரு பேங்கிள், இதுவும் வந்து 16/2/2024 பிப்ரவரி மந்த்து தான் வந்து நமக்கு பண்ணியிருக்காங்க. 22K 916. So இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நகை வாங்குகிற எல்லாருக்குமே இந்த இது தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று தாங்க.
நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்க போகிற நகையை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி வாங்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு gold சீட்டு கம்பேரிசன் வீடியோவும் போட்டிருந்தேங்க. அதே மாதிரி எப்படி சேதாரம் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறையா gold சம்மந்தமான சேவிங் வீடியோ வேணும், இல்லை உங்களுக்கு இன்னும் ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையும் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ நகை வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம், எவ்வளோ நகைக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம்னா நமக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் the video.